ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு என்ன தான் இந்த தாட்சாயணி வந்து நம்மளை கொடுமையாக பண்ணியிருந்தாலும், இந்த கார்த்தியும் அஞ்சலியும் அவங்க கூட சேர்ந்துட்டு நமக்கு எதிராக சதி செஞ்சிருந்தாலும் அவங்க எங்கேயோ பொழைச்சிட்டு போகிறாங்க போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உண்டு இவங்க வேலை உண்டு, அடுத்து இவங்க என்ன வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு இவங்க தயாராகிட்டாங்க. ஆனால் இந்த தாட்சாயணியும் சரி அஞ்சலி சரி அப்படி இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து அதை எப்படி நமக்கு எடுத்துடலாம், அடுத்து அவங்களை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எப்படி டார்கெட் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி அவங்க பொழப்ப அவங்க பார்க்கணும் அவங்க நினைக்கவே இல்லை. இப்படி மறுபடியும் இலக்கியாவும் அந்த கௌதமியும் இன்னும் அடிமட்டத்துக்கு அடி தள்ளிடலாம், ஏன்னா இப்போ கூட அவங்க நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்கள இன்னும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இவங்களை நடு ரோட்டில் இன்னும் எப்படி நிற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பிளான் மேலே பிளானாக போட்டுருக்காங்க. ஏன்னா இவங்களை சும்மா விட்டுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து மூளை யூஸ் பண்ணி அடுத்து புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இவங்களை அடக்கவே முடியாது. அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டுகளும் மறுபடியும் பிளானை போட ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியாது, இவங்க இருந்துக்கிட்டு என்னைக்கு இருந்தாலும் அந்த வீட்டை விட்டு போகிறது உறுதி. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எப்படி கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்கி அவங்கள வெளியே துரத்துனாங்களோ அதே மாதிரி இந்த அஞ்சலியும் கார்த்தியும் துரத்துறது உறுதி. அது தெரியாமல் இதுங்க ரெண்டுங்களும் வந்துக்கிட்டு நம்ம அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டா பில்டப் இருக்குதாப்பா சாமி தாங்க முடியல. எதுக்கு தான் இந்த மாதிரி பில்டப் காட்டிங்கிறாலும் அஞ்சலி அவளை என்னைக்கு அந்த தாட்சாயணி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாளோ அப்போ தான் அவள் திருந்துவா. அது வரைக்கும் அவள் திருந்துவான்னு பார்க்குறீங்க, கண்டிப்பாக திருந்த போகிறதில்ல. சரி அவள் திருந்தினா என்ன, திருந்தாது போனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கார்த்தி இருக்கான் இல்லையா, அவ இருந்துக்கிட்டு மறுபடியும் அந்த கார்த்தி வந்து இந்த கௌதம் வந்து ஆஃபீஸ் பக்கமோ இல்லை நம்ம இது கன்ஸ்ட்ரக்ஷன் பக்கமோ ஏதாச்சும் ஒன்று வந்தால் அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கொலவெறியோட சுற்றிட்டு இருக்கான். அந்த கௌதம் வந்து மறுபடியும் எப்பவும் ஆஃபீஸ் கிளம்பி வர்ற மாதிரி அவருக்கு ஆஃபீஸ் போய் போய் பழக்கம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கும் கிளம்பி வந்துடுறாரு. அதை பார்த்து நம்ம கார்த்தி இருந்துக்கிட்டு, டேய் வெளியே நில்லுடா பிச்சைக்காரன் நாயே, எதுக்காக எங்கள் வீட்டுக்கு எங்கள் இதுக்கு ஆஃபீஸ்க்கு வரேன், உனக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும், மொத்தத்தையும் என் பேருக்கு எழுதி வாங்கிட்டேன், இதுக்கு மேலே எதுக்காக வந்துட்டு இருக்கேன், அதுவும் நான் எழுதியெல்லாம் வாங்கலை, அது என் சொத்து தான், என் சொத்தை நீ ஆட்டியாக போட்டு வச்சிருந்த, அதை நியாயமான முறையில் நான் வாங்கிட்டேன், இதுக்கு மேலே உனக்கும் இந்த கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் வர அப்படின்னு. இல்லை கார்த்தி, எனக்கு இந்த ஆஃபீஸை விட்டு இருக்க மனசே இல்லை, என்னதான் இருந்தாலும் இது என் ஆஃபீஸ் இல்லையா அப்படின்னு சொல்ல, அது உன் ஆஃபீஸ் இல்லை, எங்கள் ஆஃபீஸை நீ பிடுங்கி வச்சிருந்த, அதை நான் நியாயமாக வாங்கியிருக்கேன், அதுக்காக நீ சும்மா சும்மா வந்து இங்கே மறுபடியும் மறுபடியும் என்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் வந்து கொஞ்சம் நேரமாச்சும் உட்காந்துட்டு போகிறேன் அப்படின்னதும் அதெல்லாம் முடியவே முடியாது, ஒழுங்கு முறையே போயிடுன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டியை கூட்டி கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துன்னு வந்து கௌதமே வெளியே தள்ளிடுறாங்க. கார்த்தி, இதுக்கெல்லாம் நீ கண்டிப்பாக அனுபவிப்படா, கண்டிப்பாக அனுபவிப்ப, என்னை எப்படி நீ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த ஆஃபீஸை வீட்டை விட்டுன்னு துரத்துறியோ அதே மாதிரி அந்த தாட்சியும் எஸ்எஸ்கேவும் கண்டிப்பாக உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் துரத்த தான் போகிறாங்க. அது ரொம்ப நாள்லாம் இல்லை, கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது. என்ன ஒன்று அது நம்ம கண்ணுக்கு தெரியல, கூடிய சீக்கிரத்தில் அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் பாரு, நீ என் காலில் விழுந்து வந்து கெஞ்சி என்னை வந்து மன்னிச்சிருங்கண்ணே, என்னை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு என் காலில் விழுந்து நீ கெஞ்ச போகிற, அப்போ நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் உன்னை பண்ண மாட்டேன். நான் மனசார உன்னை ஏற்றுப்பேன். ஏன்னா நான் உன்னை தம்பியாக நினைக்கிறேன். நீ என்ன அண்ணனா ஒரு நாள் நினச்சதில்லை, நினைக்கவும் போகிறதில்ல. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. சரி விடு, அது எங்கேயாச்சும் போயிட்டு போகுது. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீ தான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்காக உன்னை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன். அந்த நாள் கூடிய சீக்கிரத்தில் வரதான் போகுது. அதுக்காக நான் வந்து உன்னை வெறுக்கிறேன்னு நினச்சிக்காத. என்றைக்குமே நீ என் தம்பி தான், நீ மட்டும்தான் என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துக்கிட்டு ரொம்பவே பெருந்தன்மையாக பேசினுக்கிறார். ஆனால் இந்த கார்த்திக்கு மனசாட்சியே இல்லாதவன் எப்போவுமே அவரை வாயில் வந்து முள்ளை வச்சு பேசுகிற மாதிரி சுறு சுறு சுருன்னு பேசி அவர் மனசை கஷ்டப்படுத்துறது மட்டும்தான் இவனோட வேலையை இருக்க தவிர மற்றபடி வேறு எதுவுமே அவனுக்கு பெருசாக இல்லை. அப்படி இருக்கிறவனை கூட ஏற்றுக்கிற மனப்பக்கத்தில் இருக்காரு நம்மளுடைய கௌதம். அந்த கௌதமுடைய மனசுக்கு அவர் கண்டிப்பாக நல்ல இடத்துக்கு வரதான் போகிறாரு, நல்லா இருக்க தான் போகிறாரு. அந்த நாள் கூடிய சீக்கிரத்தில் வரணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு இன்னும் ஓவராக குதிச்சிட்டு இருக்கா. எப்படியோ அவனை நடு தெருவில் நித்தியாச்சு, இனிமேல் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவும் தாட்சாயணி இருந்துக்கிட்டு சும்மா இல்லாமல் ஃபோனை போட்டு அவங்கள உரண்டை இழுத்துங்கிறாங்க. என்னப்பா கௌதம் சௌக்கியமா, நடு தெருவில் உங்களை நிறுத்திட்டோம், அதை வந்து ஒரு பார்ட்டி வைக்கலான்னு இருக்கோம், அந்த பார்ட்டிக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்துடாதீங்க. அதுக்கு நீங்கள் சோத்துக்கு செத்தவங்கல்ல, அதனால் பார்ட்டி நல்லா வசமாக இருக்கும், அதில் போய் நல்லா சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிளான் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த பக்கமே வந்துடாதீங்க. நீங்கள் வராமல் இருக்கிறது தான் எங்களுக்கு சந்தோஷம். வந்து என் உயிரை வாங்கிக்கிட்டு மறுபடியும் நாங்கள் உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ எஸ்எஸ்கே எங்களை என்ன நினச்சிருந்தாங்கன்னா சோத்துக்கு செத்தவங்க நினச்சிங்களா, ஒழுங்கு மாதிரி தான் ஃபோனை வச்சிரு அப்படின்னு சொல்லி இலக்கியா சொல்ல, வாடி என் மருமகளே வா வா, அதான் எதிர்பார்த்துருந்தேன், என்னடா இன்னும் இந்த இலக்கியா சவுண்டு வரலையே, இன்னும் பேசாமல் இருக்காளே, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பயே நினச்சேன். எப்படியோ பேசிட்டேன். எங்கள் பார்ட்டிக்கு வந்து தயவு செஞ்சு வந்துடாதீங்க, ஏதோ தூரத்துலேருந்து வேணால் பார்த்துட்டு போங்க, அதுக்காக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து எங்களை அசிங்கப்படுத்திருந்தீங்க, அதுக்கப்புறம் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல, வாரேன் இரு, ஓவராக பேசிங்கிறீங்க, வாரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டிக்கு போனவங்க அங்கே எல்லார் முன்னாடி நிற்க வச்சு இந்த எஸ்எஸ்கே யார், என்னப்பட்டவன், எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை பற்றின எல்லா உண்மையும் கார்த்திகிட்ட சரி அஞ்சலிக்கிட்டையும் சரி சொல்லிடுறாங்க. கத்தி கத்தி பேசுகிறாங்க. இந்த தாட்சாயணிக்கு அதை கேட்ட உடனே தூக்கி வாரி போடுறது, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலங்க. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் அந்த எஸ்எஸ்கே கிட்டே கேட்டுக்கோங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார். இதுக்கு மேலேயும் சொல்கிறதுக்கு நான் எதுவும் இல்லை, நான் சொல்கிறது தான் உண்மை, நான் சொல்கிறது மட்டும் தான் உண்மை, நான் சொல்கிறத நம்புறதும் நம்பாததும் உங்கள் இஷ்டம், அது வந்து எஸ்எஸ்கே கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. அப்புறம் என்ன, எஸ்எஸ்கேக்கு இன்றைக்கி சங்கு தான். ஒரு முறை முறைக்கிறாங்க பாருங்க நம்ம தாட்சாயணி. அந்த முறையை பார்த்து அந்த உயிரே போயிட்டா கூட சந்தோஷமாக இருக்கும் போல். இவன் முறைக்கிறத நம்மளால தாங்க முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு உறைஞ்சி போய் நின்று கலந்து எஸ்எஸ்கே. அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவை என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன முடிவு எடுத்திருப்பாங்க தாட்சாயணி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.